கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார். அவருடைய விருப்பம் என் பிள்ளைகளும் பிறருக்கு நன்மை செய்கின்றவர்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்று நம்மிலே அவர் விருப்பம் கொள்கின்றவராக காணப்படுகின்றார். அன்புக்குரியவர்களே, நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று. இன்றைக்கு நன்மை பெற்றுக்கொள்வதில் விருப்பம் காட்டுகின்ற பலர் பிறருக்கு நன்மை செய்வதில் அந்த ஆர்வத்தை காட்டுவதில்லை அல்லவா? தேவனுடைய அன்பு என்பதே பிறருக்கு உதவி செய்வதும் ஆதரவு கொடுப்பதும் பல நிலைகளிலே தூக்கி விடுவதும் தான் கிறிஸ்தவத்தின் முதன்மையான காரியமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அநேகர் தங்களால் முடிந்தால் பிறரை தள்ளிவிடலாம் என்று நினைக்கின்றார்களே தவிர அவர்கள் நன்மையான இடத்தில் உயர வேண்டும் என்றோ நன்றாக இருக்க வேண்டும் என்றோ பலருடைய எண்ணத்தில் விருப்பம் ஏற்படுவதில்லை. தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற சுயநலத்தோடு தான் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, வேதம் கற்றுக் கொடுப்பது என்ன? கிறிஸ்துவை அறிந்து கொண்டவர்களாகிய நாம் நமக்கு இருக்கின்ற திராணியை பயன்படுத்தி பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஆனால் நாம் செய்யாமல் போகின்ற பொழுது அது ஒரு பாவமான செயல் என்று தான் வேதமும் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை நாம் பணபலம் அற்றவர்களாக இருக்கலாம், செல்வம் நம்மிடத்தில் மிகவும் குறைவாக இருக்கலாம். எனவே நீங்கள் கேட்கலாம், என்னிடத்தில் தான் எதுவும் இல்லையே, நானே வாழ்வதில் கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றேன், பிறருக்கு எப்படி நான் உதவ முடியும் என்று. அன்பானவர்களே, பணத்தால் மட்டுமல்ல, ஏதோ ஒரு வகையில் ஒரு பொருளால், இல்லையில் ஒருவர் தடுக்கி விழுந்தால் கூட தூக்கி விடுவது ஒரு உதவிதானே, ஒரு நன்மை செய்வது தானே. இன்றைய உலகத்தில் எடுத்து பார்க்கின்ற பொழுது ஒரு வாகன விபத்து நடந்தாலும் சரி, ஒருவர் தெரியாமல் தடுமாறி விழுந்தாலும் சரி, ஏதோ ஒரு காரியம் நடந்தால் உடனே தங்களிடம் இருக்கின்ற மொபைல் போனை எடுத்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியாஸ்ல ஷேர் பண்றாங்களே தவிர, ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று ஓடி சென்று தூக்கி விடுவதற்கு அநேகருக்கு இன்றைக்கு எண்ணமில்லை. புகைப்படம் வீடியோ எடுப்பதற்கு தான் உடனே எண்ணம் இன்றைக்கு எழும்புகிறது. உலகம் இவ்வாறே மாறிவிட்டது. அன்பானவர்களே, மற்றவர்கள் நம்மிடத்தில் வந்து தன் கஷ்டங்களை சொல்லுகின்ற பொழுது சிலருக்கு திராணி இருந்தாலும் செய்ய மறுக்கின்றார்கள். விசுவாசம் என்னது கிரியைகளிலே காண்பிக்க வேண்டும் என்றுதான் தேவனும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதே போன்று அன்பு பாராட்டுகிறேன் என்று உள்ளத்திற்குள் மட்டுமல்ல, அதை செயலிலும் காண்பிக்க வேண்டும். நன்மை செல் செய்வதிலும் அதேதான். ஒருவேளை இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தால் அநேகருடைய வாழ்க்கையிலே வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அநேக வாழ்க்கையிலே வாகனங்கள் இன்றைக்கு இல்லாமல் நிலைமையில் தான் காணப்படுகிறது. சிலவங்க போகிற வழியில் லிஃப்ட் கேட்டா கூட தன் வாகனத்தில் ஏழையாக எளியவர்களாக இருக்கின்றவர்களை ஏற்றுவதற்கு எத்தனை பேர் இன்றைக்கு புறக்கணிப்போடு கூட கடந்து செல்லுகின்றார்கள் இல்லையா? அன்பானவர்களே, நாம் யாரையுமே புறக்கணிக்க கூடாது. உங்களுக்கு வாகனம் கொடுத்திருந்தால் யாராயினும் உதவி கேட்டால் ஏற்றி செல்வதில் என்ன தவறு இருக்கிறது? நமக்கு ஒரு நேரம் மற்றவருக்கு உணவு வாங்கி கொடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது? நம்மால் முயன்ற அளவிற்கு பிறருக்கு இருக்கின்ற திராணியை பயன்படுத்தி உணவாகவோ பொருளாகவோ பணமாகவோ ஏதாவது ஒரு வகையில் ஆபத்தில் இருக்கின்றவர்களுக்கு, தேவையின் மத்தியில் இருக்கின்றவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். அதுதான் தேவனுடைய பார்வையில் மகிமையானதாக இருக்கிறது. இன்றைக்கு தேவையே இல்லாம பணத்தை எங்கெங்கெல்லாமோ கொண்டு நம்ம செலவழிக்கிறோம் இல்லையா? வீணான காரியத்துக்கு, ஆடம்பர செலவுக்கு, தேவையற்ற காரியங்களுக்கு செலவழிப்பதை ஒரு எளியோருக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி தேவைப்படுகின்றவர்களுக்கும் கொடுத்து உதவி செய்தால் அந்த சிறியவர்களுக்கு நீங்கள் செய்கின்றவைகள் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அதை தேவன் ஒவ்வொரு நாளும் கனப்படுத்துகின்றவராக இருக்கின்றார். ஆகையினால் நன்மை செய்கின்ற வகையில் உங்களுக்கு எந்த விதத்தில் திராணி இருக்கிறதோ, ஒருவேளை நீங்கள் ஒரு இடத்திலே ஸ்தாபனத்திலே பணிபுரிந்து கொண்டிருக்கலாம், உங்கள் மூலம் நான்கு பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், ஏதாவது ஒரு வகையில் ஒரு உதவி செய்ய முடியும். என்ன திராணி இருக்கிறதோ அந்த திராணியை பயன்படுத்தி மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள், தட்டி கொடுங்கள், தூக்கி விடுங்கள், ஆதரவு காட்டுங்கள், அன்பு செலுத்துங்கள். தேவன் அதன் மேல் பிரியப்படுகின்றார். அதனுடைய பலனை அவர் உங்களுக்கு மகிமையாக திரும்பவும் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, தேவனே, நீங்க உதவி செய்கிறவர், நீங்க எபினேசராக இருக்கின்றீர். உம்முடைய பிள்ளைகளும் மற்றவர்களுக்கு நீங்க கொடுத்த நன்மைகளையும் பலனையும் அப்பா உதவி செய்கின்ற விதத்தில் அதனை காண்பிக்க வேண்டும் என்று எங்களிலும் அதனை எதிர்பார்க்கின்றீர். ஆனால் பல நேரங்களில் நாங்கள் அதனை செய்வதற்கு மறந்து போகின்றோம், இல்லையில் செய்வதற்கு விருப்பமற்று காணப்படுகின்றோம். எங்கள் எங்கள் குடும்பம், எங்கள் பிள்ளைகள் என்று எங்களுக்குரியவைகளை மாத்திரம் நாங்கள் நோக்கி கொண்டிருக்கின்றோம். தகப்பனே, நாங்கள் அப்படிப்பட்ட சுயநலவாதிகளாக இராதபடிக்கு தேவன் உம்மை போல நாங்கள் நன்மை செய்வதற்கு தேவன் கொடுத்த திராணியை உண்மையாக பயன்படுத்துவதற்கும் ஏழைகளையும் எளியவர்களையும் புறக்கணிக்காமல் உண்மையோடு அவர்களுக்கு அப்பா கர்த்தருடைய கிருபையினால் எங்களால் முடிந்த உதவிகளை செய்வதற்கும் தேவன் எங்கள் இருதயத்தை அவ்வாறு வழி நடத்தும். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.